2026ல் நான் அரசியலுக்கு வருவேன். தற்பொழுது உள்ள அரசியல் கட்சிகள் சிறப்பாக செயல்பட்டு மக்களுக்கு நல்லது செய்தால் நான் அரசியலுக்கு வரமாட்டேன் அப்படின்னும் என்னை அரசியலுக்கு வரவிடாதீர்கள் அப்படின்னு விஷால் அவர்கள் தெரிவித்திருக்காரு. இந்த ஒரு கருத்திற்கு பலரும் எதிர்ப்புகளும் தெரிவித்து வராங்க. விஷால் நடித்து வெளிவர இருக்கும் ரத்னம் திரைப்படத்தினுடைய ப்ரொமோஷன் குறித்து சேலம் அம்மாப்பேட்டை உள்ள சக்தி கைலாஷ் பொறியியல் மற்றும் கலைக்கல்லூரியில் நடைபெற்ற விழாவில் நடிகர் விஷால் பங்கேற்றார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களுக்கு சந்தித்து பேட்டியும் அளித்திருந்தார். அப்போது அவர் கூறுகையில், 2026ல் திரையரங்குகளில் நிச்சயமாக நான் இருப்பேன், வரவேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக அரசியலுக்கும் வருவேன் அப்படின்ற மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் கட்சியோடு கூட்டணி சீட்டு ஒதுக்கீடு பற்றி எல்லாம் யோசிக்க கூடாது, மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பதை மட்டும் யோசித்து கட்சியை தொடங்கிவிட வேண்டும். 2026ல் அரசியலுக்கு வருவேன் என சொல்லியுள்ளேன், இப்போவும் சொல்றேன், என்னை வரவிடாதீர்கள், மக்களுக்கு நீங்கள் நல்லது செய்துவிட்டால் நான் படத்தில் நடித்துவிட்டு போய்கொண்டிருப்பேன் அப்படின்னும், இதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். 2026ல் இன்னொருத்தருக்கு ஏன் நீங்கள் வழி கொடுக்கிறீர்கள்? நீங்கள் மக்களுக்கு நல்லது செய்துவிட்டால் நாங்கள் எங்கள் தொழிலை விட்டுவிட்டு உங்கள் தொழிலுக்கு வரமாட்டோம் அப்படின்னும், தமிழ்நாட்டில் குறைகள் இல்லாத இடமே இல்லை, தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் கொடிகள் இருக்கிறது, ஆனால் நல்லது எதுவும் நடக்கவில்லை. புதிதாக நான் வந்தாலும் நான் வந்து என்ன செய்வேன் என்பதைத்தான் அனைவரும் சொல்வார்கள். ஒரு வாக்காளராக சமூக சேவகராக என்னுடைய ஆதங்கத்தை நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரியும், திமுக அதிமுக என எந்த கட்சியாக இருந்தாலும் கவனம் செலுத்த வேண்டியது மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை சரி செய்வதுதான் அப்படின்னு, மக்கள் ஏதாவது பிரச்சனை என்றால் அரசு மருத்துவமனைக்கு செல்வார்கள், எம்எல்ஏ எம்பிக்கள் போன்ற நபர்கள் தனியார் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெறுகிறார்கள். மக்கள் செலுத்தும் வரிப்பணத்தில் அரசு மருத்துவமனைகளை தரம் உயர்த்தாமல் அவர்கள் மட்டும் தனியார் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெறுகின்றனர். தமிழ்நாட்டிற்கு அவசியம் மாற்றம் தேவை. இந்த ஆண்டு இறுதிக்குள் நடிகர் சங்கம் கட்டிடம் முடிக்கப்படும். நடிகர் சங்க கட்டிடத்திற்கு விஜயகாந்த் பெயர் வைப்பது குறித்து நடிகர் சங்கத்தில் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் இருக்கிறார்கள், அவர்களுடன் ஆலோசித்து முடிவு எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு விஷயம் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பெருமளவு பேசும் பொருளாகவும் மாறியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
என் ஜனநாயக உரிமையை செலுத்துறதுக்காக வந்தேன். கடந்த எல்லா எலெக்ஷனுக்குமே என்னோட ஓட்டை, என்னோட உரிமையை நான் கரெக்டாக செலுத்திக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த தடவை இந்த பூத்தில் என்னோட பேர் விடுபட்டு போச்சு அப்படின்றாங்க. என்னோட மனைவியார் பெயர், அவங்க ஓட்டு இருக்குது, என்னோட ஓட்டு இல்லை, என் பேர் விடுபட்டு போச்சு அப்படின்றாங்க. இருந்தாலும் 100% ஜனநாயக உரிமையை ஆற்றுறதுக்காக வந்தேன். அது நடக்கலையே அப்படின்றப்ப மனவேதனையா இருக்குது. ஆற்ற முடியலன்னு நினைக்கிறப்ப ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. இது எங்க யாரோட தவறு, எப்படி தவறு நடந்ததுன்னு தெரியல. இருந்தாலும் ஓட்டு போட்டுக்கிட்டு ஓட்டு போடணும்னு சொல்றதை விட ஓட்டு போட முடியலன்ற வேதனையோட நான் சொல்றேன். தயவுசெய்து எல்லாமே 100% ஓட்டு வாக்களிச்சிருங்க. அது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம், நம்ம நாட்டுக்கு நல்லது. தவறாம எல்லாரும் அவங்க வாக்க செலுத்திருங்க. நான் அடுத்த எலெக்ஷனுக்கு கண்டிப்பாக என்னோட வாக்கை செலுத்துவேன் நம்புறேன். நன்றி.